ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நெத்திலி மீன் குழம்பு நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். 1.5 கிலோ நெத்திலி மீன் எடுத்து நான் கழுவி கிளியர் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து பாதி வறுக்கிறதுக்கு பாதி குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குழம்புக்கு நம்ம தனியாக பாதி எடுத்து வச்சுருக்கிறோம். அதில் வந்து ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் இதில் போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூனு உப்பு போட்டு நல்லா இலக்கி விட்டுறலாம். இலக்கி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். மசாலா தடவி வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சாச்சு. அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ குழம்புக்கு மசாலா நம்ம என்னென்ன போடுறதுங்கிறது, இப்போ என்னென்ன வறுக்கலாங்கிறது இப்போ பார்க்கலாம். இப்போது 2 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன் நான். இப்போது இதெல்லாம் போட்டு நமக்கு வறுக்கலாம். வெங்காயம் அறுத்து வச்சுருக்கிற 3-4 தக்காளி, ஒரு 7-8 பல் பூண்டு, கொஞ்சம் தேங்காய் துருவுனது, இதெல்லாத்தையும் போட்டு இப்போ நமக்கு வறுக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டும் போட்டு ஃபஸ்ட்டு வறுத்தெடுக்கலாம். அடுப்பு ஃபாஸ்ட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வணக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இது கூடயே நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டுடலாம். தக்காளி நல்லா போட்டு வதக்கி விட்டுடலாம். தக்காளி பாருங்க இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வதங்கிடுச்சுன்னா இப்போ வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கோம். அந்த தேங்காவை இதில் போட்டுடலாம். தேங்காய் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துடலாம். இப்போ தேங்காய் நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு பாருங்க. இனி அடுப்பு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு அடுப்பு வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுடலாம். 3 ஸ்பூன் போட்டுடலாம்.
மீன் குழம்பு மசாலா ஒரு 2 ஸ்பூனு, 2 ஸ்பூன் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுப்பு சிம்பிளையே இருக்கணும், அடுப்பு ஃபாஸ்ட் பண்ணக்கூடாது. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டு போட்டு ஆற வச்சு மிக்சரில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நீ ஆற வச்சுட்டு மிக்சரில் போட்டு அரைச்சிட்டு வரலாம். தட்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சரில் போடலாம். மசாலா ஆறத்துக்குள்ளே ஒரு பெரிய நெல்லிக்காய் அளத்தோடு புளி எடுத்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு நம்ம ஊற வச்சு கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலா நல்லா ஆறிடுச்சு. மிக்சர் ஜாரில் போட்டு நமக்கு அரைக்கலாம். போட்டு அரைச்சிட்டு பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி அடுப்பில் கடாயை வச்சாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்குள்ளது என்னங்கிறது பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு அரை ஸ்பூனு வெந்தயம் போட்டுடலாம். இப்போ வெந்தயம் போட்டு வெந்தயம் நல்லா இதாயிடுச்சு. வெங்காயம் பூண்டு ஒரு 5-6 பூண்டு எடுத்து நீளமாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இதையும் இப்போ அதில் போட்டுடலாம். நல்லா வணக்கி விட்டுடலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்குறோம் மசாலாவை இதில் போட்டுடலாம்.
நல்லா இலக்கி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா இலக்கி விட்டுடலாம். தூளே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வரணும். அது வரைக்கும் நல்லா மசாலாவை போட்டு நல்லா இலக்கி விட்டு கொடுக்கணும். பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு நல்லா. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மசாலா போட்டு நல்லா இலக்கி விட்டு கொடுக்கணும். இப்போ வந்து மிக்சர் ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி இதில் ஊற்றிடலாம். தண்ணி இதில் ஊற்றியாச்சு. நல்லா இலக்கி கொடுக்கலாம். புளி தண்ணி கலக்கி வச்சுருந்தோம். புளி தண்ணி இப்போ ஊற்றிடலாம். எல்லாத்தையும் ஊற்றி நல்லா இலக்கி விட்டுடலாம். குழம்புக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மீன்லேயும் இப்போ உப்பு சேர்த்துருக்கிறனால பார்த்து உப்பு போட்டுக்கலாம், ஜாஸ்தியாக போகுது இல்லைன்னா. நல்லா இலக்கி விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீன் போடலாம். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. மீனில் மசாலா நம்ம தடவி வச்சுருந்தோம் பாருங்கள். 3/4 கிலோ மீன் இது. அதனால் இப்போ இதில் போட்டுடலாம். கொதிச்சிருச்சு நல்லா. அடுப்பு ஸ்லோ பண்ணிக்கலாம். இந்த மீன் மொல்ல மொல்லமாக இதில் போட்டு ரொம்ப இலக்க வேண்டாம், மெல்லமாக இலக்குனா போதும். ஒரு 5 நிமிஷம் கூடி நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு பாஸ் பண்ணிக்கலாம். இப்போ 5 நிமிஷம் மீன் நல்லா கொதிக்கட்டும். நல்லா 5 நிமிஷத்தில் வெந்துடும். மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு சைடில் நமக்கு வறுக்கிறதுக்குள்ள மசாலா என்னங்கிறது பார்க்கலாம். இப்போ வறுக்கிறதுக்கு 3/4 கிலோ எடுத்து வச்சுருக்கிறேன் மீன். இப்போ இதுக்கு மசாலா என்னென்ன போடலாங்கிறது இப்போ நமக்கு பார்க்கலாம். காஞ்ச மிளகா ஒரு 7 எண்ணம், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூனு மிளகா, ஒரு ஸ்பூனு ஜீரகம், ஒரு 5 எண்ணம் பூண்டு பல் ஒரு 5, ஒரு துண்டு இஞ்சி. இதெல்லாம் போட்டு இப்போது மிக்சரில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு நமக்கு எடுத்துகிட்டு வரலாம். வறுக்கிறதுக்குள்ள மசாலாவாக்கு இது. இப்போ எல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சரில் எல்லாம் மசாலா ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து மசாலாவில் நான் போடலை, அதனால இப்போ இதில் போட்டுடலாம் உப்பு. உப்பு போட்டதுக்கப்புறம் மசாலா அரைச்சி வச்ச மசாலா இதில் போட்டு நல்லா இலக்கி விட்டுறலாம். கரண்டி வச்சு நல்லா மசாலா நல்லா தடவி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ மீன் குழம்பு அங்கே ஆகிட்டுருக்குது, நமக்கு பார்க்கலாம் அது என்னாச்சுங்கிறது. அது வரைக்கும் நம்ம அந்த மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ மீன் நல்லா தழைச்சிருச்சு. மீன் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. மீன் நல்லா வெந்துருச்சு. ஜாஸ்தி இலக்கி விட வேண்டாம், மெல்லமாக இலக்குனா போதும். இல்லைன்னா எல்லாம் உடஞ்சி போயிடும். பாருங்கள், மீன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வறுக்கிறதுக்குள்ளது ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வறுக்கிறது பார்க்கலாம். இப்போ அடுப்பில் தவா வச்சாச்சு. அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம், வறுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ மீன் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுக்கலாம். அடுப்பு ஸ்லோலேயே வச்சுருக்கிறேன். ஃபாஸ்ட் பண்ணால் கரிஞ்சு போயிடும். அதனால் ஸ்லோலேயே வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போட்டு எடுத்து வறுக்கலாம். மீன் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இது தட்டுக்கு வேறு மாற்றி எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். வாங்க, வேறு தட்டுக்கு எடுத்தாச்சு. எல்லா மீனும் வறுத்தாச்சு. ஒரு தட்டில் மாற்றி எடுத்துட்டோம். நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வீட்டில் எல்லோரும் சாப்பிடுவாங்க. பாருங்க, நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. அதுபோல் நெத்திலி மீன் வறுவல் பாருங்கள், சூப்பராக வறுத்துருக்குறேன் பாருங்கள். இதே மாதிரி மசாலா போட்டு நீங்கள் வறுத்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா ருசியாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.